1ஆம் அதிகாரம் 2வது வசனத்தை வாசிங்க. 1-2 வாசி.
அப்பொழுது ஆண்டவர் யூதாவின் ராஜாவாகிய யோயாக்கீமையும் தேவனுடைய ஆலயத்தின் பாத்திரங்களில் சிலவற்றையும் அவன் கையில் ஒப்புக் கொடுத்தார். அவன் அந்த பாத்திரங்களை சிநேயார் தேசத்தில் உள்ள தன் தேவனுடைய கோவிலுக்கு கொண்டு போய் அவைகளை தன் தேவனுடைய பண்டசாலைக்குள் வைத்தான்.
நேபுகாத்நேச்சார்ட்ட இருந்த ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்ன தெரியுமா? இன்னும் அவன் தேவனை அறிகிற அறிவில் வரல, இன்னும் அவனுக்கு அந்த வெளிப்பாடு வரல, சொப்பனம் பார்க்கல, தானியேல் விளக்கத்தை சொல்லலை, இன்னும் எதுவுமே நடக்கலை. இவன் வந்திருக்கிறான், எருசலேம்லேருந்து எல்லாத்தையும் கொள்ளையடிச்சிருக்கிறான், கொண்டு போயிருக்கான். ஆனால் அவன் பார்க்குறான், இந்த பாத்திரத்தை நம்ம எங்கேருந்து எடுத்திருக்கிறோம்? எருசலேம் தேவாலயத்திலிருந்து எடுத்திருக்கிறோம். அப்போ அந்த பாத்திரத்தை என்ன பண்ணணும்? எல்லா பாத்திரத்தோடையும் வைக்கக்கூடாது, ஏன்னா இது அவர்கள் தேவனுடைய பாத்திரம். அந்த பாத்திரத்துக்குன்னு என்ன இருக்குது? ஒரு கணம் இருக்கு. அந்த கணத்தை அந்த பாத்திரத்துக்கு நான் என்ன செய்யணும்? கொடுக்கணும். அந்த கோயில்ல எடுத்ததை இந்த கோயில்ல வச்சிருன்னா. ஆனா பெல்ஷாஷார் என்ன பண்ணான் தெரியுமா? வாசிங்க, 5ஆம் அதிகாரம் 3வது வசனத்தை வாசிங்க.
அப்பொழுது எருசலேமில் உள்ள தேவனுடைய வீடாகிய ஆலயத்திலிருந்து எடுக்கப்பட்ட பொற்பாத்திரங்களை கொண்டு வந்தார்கள். அவைகளில் ராஜாவும் அவனுடைய பிரபுக்களும் அவனுடைய மனைவிகளும் அவனுடைய வைப்பாட்டிகளும் குடித்தார்கள்.
எவ்வளவு இருக்கும் பாருங்க அவனுக்கு, எவ்வளவு கனவீனப்படுத்துறான் பாருங்க கர்த்தருடைய பாத்திரத்தை. இவங்கிட்ட இருந்து வாங்க மாட்டேன்னு சொன்னதுக்கு தானியேல் சொன்ன ஒரு காரியமும் இதே காரியத்தை தானியேல் திருப்பி சொல்லுவான். இங்க பாருங்க, 23வது வசனம் வாசிங்க, 5:23.
பரலோகத்தின் ஆண்டவருக்கு விரோதமாக உம்மை உயர்த்தினீர். அவருடைய ஆலயத்தின் பாத்திரங்களை உமக்கு முன்பாக கொண்டு வந்தார்கள். நீரும் உம்முடைய பிரபுக்களும் உம்முடைய மனைவிகளும் உம்முடைய வைப்பாட்டிகளும் அவைகளில் திராட்சை ரசம் குடித்தீர்கள். இதுவுமன்றி தம்முடைய கையில் உமது சுவாசத்தை வைத்திருக்கிறவரும் உமது வழிகளுக்கு எல்லாம் அதிகாரியுமாகிய தேவனை நீர் மகிமைப்படுத்தாமல் காணாமலும் கேளாமலும் உணராமலும் இருக்கிற வெள்ளியும் பொன்னும் வெண்கலமும் இரும்பும் மரமும் கல்லுமாகிய தேவர்களை புகழ்ந்தீர்.
தெளிவா சொல்றான் பாருங்க. உன் ஆசீர்வாதம் எனக்கு வேணான்னு சொல்றதுக்கு ஒரு ரீசன் இருக்கியா? உன் ஆசீர்வாதத்தை நீயே வச்சுக்கோ அப்படிங்கிறதுக்கு ஒரு ரீசன் இருக்கு. ஏன்? நான் உங்க அப்பா கிட்ட வாங்கினேன், உங்க அப்பா கிட்ட இதே கையால தான் வாங்கினேன். நான் ஏன் வாங்கினேன் தெரியுமா? உங்க அப்பாவுக்கு முதலாவது என் தேவனை பத்தின அறிவு இருந்துச்சு, என் தேவனுக்குரிய மரியாதையை கொடுத்தாரு. ரெண்டாவது, என் தேவனுடைய ஆலயத்தின் பாத்திரத்தை கொண்டு வந்து அங்க இங்கன்னு தூக்கி போடல, அதுக்குன்னு ஒரு கணத்தை அவருடைய ஆலயத்துல கொண்டு போய் அவங்க தேவனுக்கு முன்பாக வச்சுக்கிட்டாரு.
உரிய மரியாதை கொடுத்தாரு. நான் நீ என்ன பண்ண தெரியுமா? அதை கொண்டு போய் நீ உன் மனைவி பிரபுக்கள் எல்லாரும் சேர்ந்து என்ன பண்றீங்க? திராட்சை ரசம் ஒயின் ஊத்தி குடிக்கிறான், மதுபானம் ஊத்தி குடிக்கிறான். எவ்வளவு கனவீனப்படுத்தி இருக்கிற நீ, உன் ஆசீர்வாதம் உங்ககிட்டயே இருக்கட்டும். பாத்திரம் என்பது எதை குறிக்கிறது? பாத்திரம் என்பது தேவனுடைய ஆலயத்தில் இருக்கக்கூடியதான ஊழியர்களையும் விசுவாசிகளையும் குறிக்கும். அபிஷேகம் பெற்றவர், கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்ட ஊழியர்கள். இப்போ ஆசாரிப்பு கூடாரத்தில் இருக்கிற பாத்திரம்னா என்ன? அதுக்கான மறைபொருள் என்ன? நம்ம ஏற்கனவே நிறைய தடவை சொல்லியிருக்கிறோம். ஆசாரிப்பு கூடாரத்தில் இருக்கிற ஒவ்வொன்றுத்துக்கு பின்னாடி என்ன இருக்குது? ஒரு விளக்கம் இருக்குது. அதுல சமூகத்தப்பன் மேஜையில் அப்பம்னா அது 12 அப்பம்னா 12 அப்போஸ்தலர், குத்து விளக்கு ஸ்டாண்டு, அந்த ஸ்டாண்டுன்னு அபிஷேகம் பெற்றவர்கள். அப்புறம் விளக்கு என்பது இயேசுவை குறிக்கும். அப்புறம் அந்த ஒளிவ எண்ணெய் என்பது பிழிந்து இடித்து பிழிந்தப்பட்ட ஒளிவ எண்ணெய் என்பது ஊழியக்காரனுக்கான ஒரு அனுபவத்தை குறிக்கும். பொன்னால் பொன் தகட்டால் மூடணும் மரத்தை அப்படின்னா மகிமையில மூடுறது, பரிசுத்தாவியில மூடுறது. ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு விளக்கம் இருக்குது. மகா பரிசுத்த ஸ்தலம் அப்படின்னு சொன்னா பரலோகத்துக்கான அடையாளம். இப்படி ஒவ்வொன்றுத்துக்கும் ஒன்று இருக்கு. அதுல ஆசாரிப்பு கூடாரத்துல பாத்திரம் என்பது எதை குறிக்கிறது? ஊழியர்களையும் விசுவாசிகள் நம்மளையும் குறிக்கிறது, அபிஷேகம் பெற்றவர். அப்ப நேபுகாத்நேச்சாருக்கு இயற்கையாகவே பாத்திரத்துக்கு மரியாதை கொடுக்கக்கூடிய, கனம் கொடுக்கக்கூடியதான சுபாவம் இருக்கிறது. பெல்ஷாத்சாருக்கு கனம் கொடுக்கக்கூடிய சுபாவம், அதை விட கேவலப்படுத்துற சுபாவம் ஒன்று இருக்கு. இன்னைக்கு நிறைய பேரு ஊழியர்களை, கிறிஸ்தவர்களை, குறிப்பா அபிஷேகம் பெற்றவர்களை கனவீனப்படுத்துறதுங்கிறது இன்னைக்கு கடைசி காலத்தில் இருக்கிறதான ஒரு சுபாவம். பரியாசம் பண்றது, அவர்களுக்கு விரோதமா பேசுறதுங்கிறது ஒரு சுபாவம். மற்றவர்களை விட்டு விடுங்க, உங்களை ஆசீர்வதிக்கிறவர்களை சொல்றேன். உங்களை ஆசீர்வதிக்கிறவர்கள் உங்களுக்கு கொடுக்கிற ஆசீர்வாதம் உங்களை கனப்படுத்தி கொடுக்கணும், அதுதான் ஆசீர்வாதம். உங்களை கனவீனப்படுத்தி உங்களை ஆசீர்வதிக்க கூடாது. அது எப்படிங்க கனவீனப்படுத்தி ஆசீர்வதிப்பாங்க அப்படின்னா, சில நேரங்கள் இருக்கு. சில நேரத்தில் உங்களுடைய ஊழியங்களை அவர்கள் பார்த்து அல்லது உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை பார்த்து அவங்களா கூப்பிட்டு என்ன பண்ணுவாங்க தெரியுமா? உங்களுக்கு உரிய மரியாதை கொடுத்து ஒரு ஆஃபரிங் கொடுப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. பல நேரங்களில் உங்களுக்கு வரக்கூடிய ஆசீர்வாதம் கனத்தோட வருகிறதா கனவீனத்தோடு கூட வருகிறதான்னு பார்க்கணும். உங்களுக்கு ஒருத்தன் கொடுக்கும்போது உங்களை கூப்பிட்டு சந்தோஷமா கொடுக்கணும், உற்சாகமா கொடுக்கணும், இவரை கனப்படுத்தணும்னு கொடுக்கணும், வேதனையா கொடுக்கக்கூடாது. வந்துட்டாரா இந்த ஆளுக்கு முதல் ஒவ்வொரு மாசமும் முதல் வாரம் ஆனா இந்த ஆள் வந்துருவார். அப்படி ஒரு குரூப் இருக்கு. அவங்களும் கொடுப்பாங்க, ஆஃபரிங் கொடுப்பாங்க. ஆனா எப்படி கொடுப்பாங்கன்றது கொடுக்குறவங்களுக்கு தான் தெரியும். அவர் வேற வருவார், வீட்டார் யோசிக்கிறான், இவர் வேற முதல் வாரத்தில் எனக்கு ஒரு சில போதகர்களை தெரியும், அவங்க சொல்லுவாங்க, நான் ஹவுஸ் விசிட்டிங் போனால் ஆஃபரிங் வாங்கவே மாட்டேன்பாங்க. எனக்கு ஒரு சில ஊழியர்கள் அவங்க சொல்லுவாங்க, நான் ஹவுஸ் விசிட்டிங் போனால் ஆஃபரிங் வாங்கவே மாட்டேன். ஏன்? நான் அதுக்கு தான் வர்றேன். அவன் என்ன பண்ணிடுவான், அடுத்த மாதம் முடிவு பண்ணிடுவான். எப்போ யார் சொன்னாலும் நீ சர்ச்சில் வந்து போடு, நான் வந்தது உனக்கு ஜெபம் பண்ண வந்தேன், இப்போ உன்னை நான் விசிட் பண்ண வந்தேன், என் விசுவாசி நீ ஸ்பிரிச்சுவலி கரெக்டாக இருக்கியான்னு செக் பண்ண வந்திருக்கிறேன். அடுத்த மாதம் நான் வரும்போது நீ என்ன நினச்சிருவ? ஓ, போன மாதம் நம்ம ஆஃபரிங் கொடுத்தோன்ட்டு பாஸ்டர் கரெக்டாக 3ஆம் தேதி கிளம்பிட்டாரா அப்படின்ட்டு. அதனால நிறைய ஊழியக்காரங்க சொல்லுவாங்க, நான் ஹவுஸ் விசிட்டிங் போனால் என்ன வாங்க மாட்டேன், ஆஃபரிங் வாங்க மாட்டேன். அவங்க தங்கள் மேல் உள்ள அபிஷேகத்தை அவர்கள் காத்துக்கொள்ள விரும்புகிறார்கள். வாங்கக்கூடாதுங்கிறது சட்டம் இல்லை. அவங்க என்ன செய்யறாங்கன்னா, எனக்கு வரக்கூடிய ஆஃபரிங் எப்படி வரணும், ஒரு கனத்தோட வரணும். என் பாத்திரத்தை கனவீனப்படுத்துகிறவங்கிட்ட இருந்து எனக்கு ஆஃபரிங் அவசியமே கிடையாது. நீ என்னை அவமானப்படுத்தி எனக்கு ஒரு ஆஃபரிங் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இது கனவீனமான ஆஃபரிங். இப்படி ஒரு ஆஃபரிங் அவசியமே கிடையாது. கொடுக்கும் போது உன் மேல் உள்ள அபிஷேகத்தை மரியாதையாய் அவன் மதித்து கொடுக்கணும். கொடுக்கணும்னு ஆசைப்பட்டு கொடுக்கணும். ஆசைப்படுறது மட்டுமல்ல, உன் அபிஷேகத்துக்கு ஒரு கனம் இருக்கு. பாத்திரத்துல திராட்சை ரசத்தை ஊத்தி குடிச்சிட்டு நான் உனக்கு பொற்பணி சரணிடுறேன், நீ ராஜ்யத்துல மூணாவதா இருப்ப அப்படின்னு உடனே தானியேல் சொல்றான், வச்சுக்கடா எல்லாத்தையும் நீ. உங்க அப்பா எப்படி கொடுத்தான் தெரியுமா ஆசீர்வாதத்தை? பரலோகத்தின் தேவனை புகழ்ந்து கீழே விழுந்து அவரை தவிர வேற ஒரு தேவன் இல்லைன்னு சொல்லி தானியேலை எல்லாருக்கும் மேலாக உயர்த்தி பாத்திரத்தை கொண்டு போய் எங்க வச்சானா? ஆலயத்துல வச்சு கனப்படுத்தி ஆசீர்வாதத்தை கொடுத்தான். அதுதான் ப்ரொசீஜர். உங்களை கொடுக்கறத கர்த்தரை கனப்படுத்தி கொடுக்கணும். உங்களை கனப்படுத்தணும், உங்க அபிஷேகத்தை கனப்படுத்தணும். முதல்ல ஒண்ணு நீங்க தெரிஞ்சுக்கோங்க, அது ஊழியக்காரனுக்கு மட்டும் இல்லை, விசுவாசிக்கும் சொல்றேன். உங்க மேல உள்ள அபிஷேகத்தை நீங்க முதல்ல மரியாதை கொடுங்க. உங்க அபிஷேகத்துக்கு நீங்க மரியாதை கொடுங்க, அப்பதான் அடுத்தவன் மரியாதை கொடுப்பான். இது ஊழியக்காரனுக்கு மட்டும் பொருந்தாது, விசுவாசிக்கும் பொருந்தும். விசுவாசியும் ஒரு தேவை வந்த உடனே நீங்க என்ன பண்றீங்க, அடுத்து இமிடியேட்டா சர்ச்சில் அந்த பிரதரை கேட்போமா, இந்த சிஸ்டரை கேட்போமா, அவங்கெல்லாம் கார்ல வராங்க, அவங்கள கேட்டால் கண்டிப்பாக கிடைக்கும். எவன் சொன்னான்? உங்களை விட அவன் தான் பிரச்சனையில் அதிகமாக இருக்கான். உங்கள் வண்டிக்கு 50 ரூபாய்க்கு பெட்ரோல் போடலாம், காருக்கு 50 ரூபாய்க்கு பெட்ரோல் போட முடியாது. போய் நின்று பெட்ரோல் பங்கில் 50 ரூபான்னா அவன் எப்படி எட்டி பார்ப்பான் உன்னை.
நீங்கள் 50 ரூபாய்க்கு போடணும்னா அவன் 500 ரூபாய்க்கு போடணும். உங்கள் 50 ரூபாய்க்கு பிரச்சனைனா அவனுக்கு 500 ரூபாய்க்கு பிரச்சனை இருக்கு. நீங்கள் நினச்சிக்கிறீங்க காரில் வர்றவர் அந்த சிஸ்டர் பார்த்தீங்களா, அவங்க கட்டுற சாரியே 3000 ரூபாய் இருக்கும், அவங்க கிட்ட கேட்டோம்னா கண்டிப்பாக கொடுக்கும். அந்த சிஸ்டர்கிட்ட அந்த ஒரு சாரி தான் இருக்கும். உங்ககிட்ட 500 ரூபாய்க்கு 50 இருக்கும். அது 3000க்கு ஒன்றை வச்சுக்கிட்டு அதையே தான் கட்டிக்கிட்டு வரோம், வேற இல்லை. நம்ம நினச்சிக்கிறோம். போய் கேட்கறது, சிஸ்டர் ரொம்ப கஷ்டம், ஏதாவது முடியுமா? அவன் சொல்ல முடியாம நம்ம அவன் திருப்பி சொல்ல முடியாதுல்ல, உங்களோட ரொம்ப கஷ்டம், நாங்கள் பார்க்கத்தான் இப்படி இருக்கோம், பல பல பலன்னு உள்ள பப்பரப்பான்னு இருக்கோம், உங்களுக்கு எங்கள் வீடை பற்றி தெரியாது அப்படின்னு சொல்ல முடியுமா அவங்ககிட்ட போய்? இல்லை. இவங்க என்ன பண்ணுவாங்க, ஓகே சிஸ்டர், பட் இப்போ நம்மக்கிட்ட ஒன்றும் இல்லை. உடனே வெளியே வந்து என்ன சொல்கிறது தெரியுமா, ஆளுங்க தான் நல்ல பெரிய காருங்க வச்சிருக்கு, போனால் ஒரு 2000 ரூபா கூட ஈவிரக்கமே இல்லை, உனக்கு கொடுக்கணும்னு என்ன? நீங்கள் யாரை கேட்கணும்? நீங்கள் ஆண்டவரை கேளுங்க. நீங்கள் ஆண்டவர்கிட்ட கேளுங்க, கர்த்தர் கனப்படுத்துவார். நான் சொல்றேன், ஆண்டவர் ஒருத்தனை தெரியப்படுத்தி அனுப்புறதுக்கு 5 நிமிஷம் ஆகாது. ஒரு சிஸ்டரு ராத்திரி ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணியிருக்காங்க, காலையில் அரிசி இல்லை, ஆண்டவரே எனக்கு அரிசி கொடுங்க. மறுநாள் காலையில் பார்த்தீங்கன்னா நம்ம சபையிலேருந்து இன்னொரு சிஸ்டர் கதவை தட்டி ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்க சொன்னார்னு 5 கிலோ அரிசி கொடுத்துருக்காங்க. இவங்க வந்து ஆண்டவர் வந்து அவங்களை கொண்டு போ, அவர்கள் அரிசி இல்லாமல் இருக்கிறார்கள், பஞ்சத்தில் இருக்கிறாங்க அப்படிலாம் சொல்லலை. இவங்களுக்கு 5 வந்தோடனே சரி அந்த சிஸ்டருக்கு ஒரு 5 கிலோ கொடுப்போன்னு இவங்க சாதாரணமாக போகிறாங்க. அங்கே விஷயம் வேறு. போனவொடனே கட்டி பிடிச்சிட்டு அழுதாங்களாம், ஐயோ எனக்கு இல்லை, ஆண்டவர் ஆசீர்வதிச்சார். ஆண்டவர் உன்மேல் உள்ள அபிஷேகத்தை கனப்படுத்தி உனக்கு கொடுப்பார். நீ யார்கிட்டையும் கையேந்திர நிலைமைக்கு போக விட மாட்டார் ஆண்டவர். அது கனவீனம். இதுல வேற நம்ம வந்து சொல்றோம். ஒரு முறை ஒரு அங்கிள் எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. உண்மையிலேயே அந்த அங்கிள் வந்து நீதிமான், அவர் இன்ஜினியராக இருந்தார். அவர் இப்போ இல்லை, ஆண்டவர் கூட நித்திரை அடைஞ்சிட்டாரு. நீதிமான் அவர். ஒரு முறை, ஏன்னா அவர் வந்து எந்த ஒரு விஷயத்தையும் கரெக்டாக பேசுவார். அவர்கிட்ட நான் இருக்கும்போது ஒரு நாள் சொன்னார், ஒரு சபை விசுவாசி வந்தாங்க ஜெகன், பிள்ளைக்கு ஃபீஸ் கட்டணும்னு சொல்லி 50,000 ரூபா கேட்டாங்க. நான் சொல்கிறது 1990களில். அப்போவே 50,000 ரூபா. அவங்க பிள்ளை ஏதோ ஒரு காலேஜில் என்னவோ படிச்சிச்சு. கேட்க வந்தாங்க. நானும் கொடுக்கலான்னு முடிவுக்கு வந்துட்டேன். அவங்க ஒன்று செஞ்சாங்க ஜெகன், அதனால் நான் கொடுக்காம விட்டுட்டேன்னு சொன்னார். என்ன பண்ணாங்க அங்கிள்னு கேட்டேன். உட்காந்து பேசிக்கிட்டே இருந்தாங்க. திடீர்னு எழுந்திருச்சு என்ன பண்ணாங்க, என் காலில் விழுந்தாங்க. திடீர்னு எழுந்துச்சு, விசுவாசி, அபிஷேகம் பெற்ற விசுவாசி, ஒரு சபையில ஊழியத்தில் இருக்கக்கூடிய விசுவாசி, டக்குன்னு காலில் விழுந்தாங்க. காலில் விழுந்துட்டு, பிரதர் உங்களை விட்டா எனக்கு வேற வழியே இல்லை பிரதர்னு கேட்டாரு. அந்த நிமிஷம் முடிவு பண்ண இவருக்கு தரக்கூடாதுன்னு சொல்லி. ஏன்? எப்ப நீ தேவனை தவிர மற்றவனை காலில் விழுந்தையோ, எப்போ உன் அபிஷேகத்தை நீ கனவீனப்படுத்தினியோ உனக்கு கிடையாது. நீ ஒரு சகோதரனா என்னை கேட்க வந்தது கூட தப்பு கிடையாது, ஆனா காலில் விழுந்த பாரு, அது பெரிய தப்பு. உன் அபிஷேகத்துக்கு முதல்ல நீங்க யார் கொடுக்கணும்? நீங்க கனம் கொடுக்கணும். நீங்க கொடுத்தாதான் அடுத்தவன் கனம் கொடுப்பான். உன் அபிஷேகத்தை கனவீனப்படுத்துகிறவன் கொடுக்கிற ஆசீர்வாதம் விருதா. சில நேரங்கள்ல வீட்டில இருந்து சண்டை போட்டுக்கிட்டு வந்துருவோம். இயேசுக்காக வீட்டில இருந்து என்ன பண்ணிடுவோம்? சண்டை போட்டு வந்துருவோம். ஆண்டவர் என்னை பார்த்துப்பார் அப்படின்ட்டு. அவங்களும் வீட்டை விட்டு விரட்டி விட்டுருவாங்க. போ ஆகட்டும், என்ன நடக்குது பார்ப்போம் அப்படின்ட்டு. அவங்க வேற சொல்லி வேற அனுப்புவாங்க, நீ போற நடுத்தரில் தான் நிற்க போற, இதெல்லாம் சொல்லியே அனுப்புவாங்க. ஏன்னா இது ஆசீர்வாதத்துக்கான ஒரு வார்த்தை. அது என்னை பொறுத்த வரைக்கும் எவனாவது உங்களை நீ உருப்பட மாட்டேன் அப்படின்னா ஆசீர்வதிக்கிறான்னு அர்த்தம். Praise the Lord. நல்ல வேளை நீ சும்மா அனுப்பியிருந்தா கூட ஆண்டவர் கம்முன்னு இருந்திருப்பாரு. நீ உருப்பட மாட்டேன்ட்டல்ல, நீ சொல்லிட்டல்ல, நீயே கர்த்தர் ஆசீர்வதிச்சிருவார். ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நீ என்ன ஆவற பாரு. ஓ அப்படியா, ஆண்டவர் சொல்வார், ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நீ என்ன ஆவற பாரு, நல்லா ஆக்கிடுவார். அப்படி இருக்கும்போது சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க வீட்டில் சொத்து பிரிப்பாங்க அக்கா தங்கச்சிங்களுக்கு. இவங்களுக்கு என்ன பண்ண மாட்டாங்க, கொடுக்க மாட்டாங்க. இவங்க போய் சண்டை போட்டுக்கிட்டு நிற்பாங்க. ஏன் பங்கு எங்க? நீ தான் எல்லாம் வேணான்ட்டு வந்துட்டல்ல, உன்னை அவன் மதிக்கலல்ல, நீ இயேசுவை ஏற்றுக்கிட்டேன்னு விரட்டி விட்டான்ல, அன்னையோட அவன் வேணான்னா அவன் சொத்தும் வேணாம், அவங்ககிட்ட வர ஆசீர்வாதமும் வேணாம். அந்த வைராக்கியம் உனக்கு வரணும். அங்க போய் சண்டை போடுறது, இன்னும் கொஞ்சம் பேர் கேஸ் போடுறது. நான் இயேசுவை ஏத்துக்கிட்டேங்க, ஆனா எனக்கு உரிமை இருக்கா இல்லையா? இல்ல இல்ல. எப்ப நீ இயேசுவை தகப்பனா ஏத்துக்கிட்டு வந்துட்டியோ அன்னையிலிருந்து உனக்கு சொத்து கொடுக்க வேண்டிய ஒருத்தர் மேல இருக்கிறார், அவரு கொடுப்பார் எல்லாம். திருப்பி போய் எங்க நிக்க கூடாது, அவங்ககிட்ட போய் கையேந்த கூடாது. இதுதான் உன் அபிஷேகத்தை நீ கனவீனப்படுத்துறது. சிலர் என்ன பண்ணுவாங்க தெரியுமா, இவன் கேஸ் கேஸ் போட்டு பிரச்சனை பண்ண போறான், கொடுத்து தொலைங்க அவனுக்கு ஒரு பாக்கம்பாங்க. இது என்ன ஆசீர்வாதம்? இதுதான் பெல்ஷாத்சார் ஆசீர்வாதம். எடுத்துட்டு போய் தொலை. பாத்திரத்தை கனவீனப்படுத்துறான். நான் சொன்னனா இல்லையா ஒரு நாள் நீ என்கிட்ட வருவேன்னு, வந்துட்டியா அப்படின்னு சொல்லி கொடுப்பான். அது தேவையில்லை. நான் கஷ்டப்பட்டாலும் நஷ்டப்பட்டாலும் என் இயேசுவோடு கூடு. என்னை ஆசீர்வதிக்கிறவர் ஒருத்தர் இருக்கிறார். உன்னுடைய ஆசீர்வாதம் உன்னிடத்திலேயே இருக்கட்டும். ஒரு முறை ஒரு பையனை வீட்டை விட்டு விரட்டி விட்டாங்க. விரட்டி விட்டு அவன் வந்து சென்னைக்கு வந்து சென்னையில் அவன் ஒரு இடத்துல வேலை பார்த்துட்டு இருக்கான். அவனும் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறான். அப்போது அவங்க அம்மா ஃபோன் பண்ணாங்க, அப்பா சொத்து விற்க போகிறோம், அண்ணன் தம்பிங்கெல்லாம் பிரிக்க போகிறோம், அப்பா உனக்கு ஒன்றும் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு, நீ இயேசுவை ஏற்றுக்கிட்டதுனால உனக்கு ஒன்றும் கிடையாதுன்னு சொல்லிட்டாரு, ஆனால் உன் கையெழுத்து இப்போது தேவைப்படுது, நீ ஏதாவது காசு காசு வாங்கிக்கிட்டு கையெழுத்தை போட்டு கொடுத்துரு, பிரச்சனை மட்டும் பண்ணாத அப்படின்னு. அவன் சொன்னான், என்னைக்கு நான் இயேசுவை ஏற்றுக்கிட்டேனோ அன்னைக்கு இயேசுவை தவிர வேறு யாருக்கிட்டையும் கையேந்துறதில்லை. உங்களுக்கு கையெழுத்து தானே வேணும், என்னைக்குன்னு சொல்லுங்க, வந்து நான் போட்டு கொடுத்துட்டு வரேன். கடைசியில் நடந்தது என்ன தெரியுமா? அவன் கையில் தான் கடைசியில் அவங்க அப்பாவும் அம்மாவும் வந்து கடைசி காலத்தில் இருந்தான். அவன் தான் அவங்க அப்பா அம்மாவை பார்த்தான். ஏன்னா சொத்து பிரிச்சோன்னே எல்லாரும் விரட்டி விட்டான் அப்பா அம்மாவை. இவன் தான் கொண்டாந்து சென்னையில் வச்சு பார்த்தான். நான் சொல்கிறேன், உன்னை ஆசீர்வதிக்கிற ஒருத்தர் இருக்கிறார். உன்னை கனப்படுத்துகிறவங்க கிட்ட மட்டும்தான் உன் கை நீளணும். உன்னை கனவீனப்படுத்துறவங்ககிட்ட கை என்ன செய்யக்கூடாது? நீளவே கூடாது. தைரியமாக சொல்லுங்க, என்னை மதிக்கல, எனக்கு அது தேவையில்லை. நீ என் ஆண்டவரையும் மதிக்கல, அவர் என்ன அழைச்சி அபிஷேகிச்சிருக்கிறார், என்னையும் மதிக்கல, உனக்கு அது ஆசீர்வாதமாக இருக்காது. உன் ஆசீர்வாதம் உங்ககிட்டயே இருக்கட்டும் எப்பவுமே சரி. என்ன ஒரு அண்ணன் ஒருத்தர் என்கிட்ட சொன்னார், நீ என்னப்பா சொத்தெல்லாம் பிரித்து கேட்குறியாமே ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி. நான் சொன்னேன், அண்ணே நான் ஒரு நாளும் யாருக்கிட்டையும் எதையும் கேட்டதே கிடையாது, ஒரு நாளும் கேட்டதில்லை. யாராவது உங்கள்கிட்ட தப்பாக சொல்லியிருப்பாங்க. நான் என்னைக்கு இயேசுவை எங்கள் அப்பாவாக ஏற்றுக்கிட்டேனோ அன்னையிலேருந்து இன்னைய வரைக்கும் எனக்கு இயேசு தான் எல்லாமே கொடுத்துருக்கிறார். வேறு யாரும் எனக்கு எதுவுமே தந்ததில்லை. தைரியமாக சொல்ல, எனக்கு அண்ணன் தம்பி யாரும் கிடையாது, சொந்தக்காரங்க யாரும் எனக்கு தரவே இல்லை. எனக்கு தந்ததுன்னு சொல்லி பூமியில் யாராவது ஒருத்தர் சொல்லணுன்னா எங்கள் அம்மா மட்டும்தான் சொல்ல முடியும், வேறு யாருமே சொல்ல முடியாது. ஒருத்தர் சொல்ல முடியாது. எங்கள் அம்மா மட்டும்தான் எனக்கு செஞ்சுருக்காங்க, வேறு யாரும் எதுவும் எந்த சொத்தும் எனக்கு தரவே இல்லை. அதனால் நான் தைரியமாக சொல்லுவேனே, நான் யார்கிட்டையும் எதுவும் கேட்கல. நான் சொன்னேன், ஒரு 20 வருஷம் ஆச்சு, அதே அண்ணன் திருப்பி வந்து சொன்னார், ஆண்டவர் உன் கூட இருக்கிறார். நான் சொல்கிறேன், நீங்கள் ஆண்டவர்கிட்ட தைரியமாக சொல்லுங்கள், வேணான்னு சொல்லுங்க. உன்னை கனவீனப்படுத்துகிற சொத்தை வேணான்னு சொல்லுங்க. சொத்து மட்டும் இல்லை, எதா இருந்தாலும் எந்த ஆசீர்வாதமாக இருக்கட்டும், உன்னை கனவீனப்படுத்துறானா வேண்டாம். உன் மேல உள்ள தேவனை கனவீனப்படுத்துறானா வேண்டாம். உன்னை அபிஷேகிக்கிறவர் ஒருத்தர் இருக்கிறார், அதுதான் மெய்யான ஆசீர்வாதம். அல்லேலூயா.